காசாவினுடைய பெரும்பகுதி வெள்ளத்திலே மூழ்கி இருக்கிறது. அவர்களுடைய கூடாரங்கள் வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. ஆல்ரெடி உண்ண உணவில்லாமல், தங்குவதற்கு இடமில்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல், எடுப்பதற்கு மருந்துகள் இல்லாமல் தடுமாறுகிற அந்த அப்பாவிகளுக்கு சோதனைக்கு மேல் சோதனையாக இந்த நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. ஆயுதம் ஏந்துவதற்கான உரிமை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கீழ் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது என்று சொல்லுகிறார். பாலஸ்தீன மக்களை பொறுத்தவரையில தங்களை சுதந்திரம் பெற்றுக்கொள்வதற்காக அவர்கள் எவ்வளவு தூரமும் செல்வார்கள் என்பதுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவரின் உரையின் சுருக்கமாக இருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாத தாக்குதல் தான் ஆஸ்திரேலியாவினுடைய சிட்னியில நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல். சிட்னியில நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதல்கள்ல இதுவரைக்கும் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலான யுத்தம் தற்போது யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு அறுபத்தி ஐந்தாவது நாளில் காசாவிலே என்ன நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவினுடைய பகுதிகள் மீது நடத்திய ஷெல் தாக்குதல்களில் ரஃபா, ஹான் யூனிஸ் பகுதிகளில் ஆறு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். பதினேழு பேர் படுகாயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் காசாவினுடைய பெரும்பகுதி வெள்ளத்திலே மூழ்கி இருக்கிறது. அவர்களுடைய கூடாரங்கள் வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. ஆல்ரெடி உண்ண உணவில்லாமல், தங்குவதற்கு இடமில்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல், எடுப்பதற்கு மருந்துகள் இல்லாமல் தடுமாறுகிற அந்த அப்பாவிகளுக்கு சோதனைக்கு மேல் சோதனையாக இந்த நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு மாபெரும் கவலைக்குரிய நிகழ்வாக மாறி இருக்கிறது. எனவே சகோதரர்களே, அந்த மக்களுக்காக தொடர்ந்தும் பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு காசா பகுதியில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவர்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான உரையாற்றி இருக்கிறார். குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உருவாக்கப்பட்டு முப்பத்தி எட்டாவது ஆண்டு நிறைவையொட்டித்தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவர்கள் இந்த உரையை ஆற்றியிருக்கிறார். அந்த உரையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் அதனுடைய ஆயுதங்களும் சர்வதேச சட்டங்களால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டபூர்வமான உரிமை, அதனை கீழே வைப்பதற்கு நாங்கள் தயாரில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லி இருக்கிறார். ஏன்னா காசா உள்ளிட்ட பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகள், அதே போன்று இன்றைக்கு இஸ்ரேல் என்று எதெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே பாலஸ்தீனம் என்கிற தேசம். அந்த தேசத்தை அபகரித்து தான் இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அபகரித்தவர்களே தங்களை ஒரு அரசாங்கமாக அறிவித்துக் கொண்டு இன்றைக்கு ஆயுதங்களை உற்பத்தி செய்து அப்பாவிகள் மீது இவ்வளவு தாக்குதல்களை நடத்தும் போது தங்களுடைய நாட்டை பாதுகாப்பதற்காக நிற்கக்கூடியவர்கள், இது எங்கள் பூமி, அதனை நாங்கள் பாதுகாப்போம், அது சர்வதேச உரிமையும் கூட என்பதைத்தான் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உருவாக்கப்பட்டு முப்பத்தி எட்டாவது ஆண்டு நிறைவு நிகழ்விலே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவர்கள் நினைவு கூறியிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஆயுதம் ஏந்துவதற்கான உரிமை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கீழ் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது என்று சொல்லுகிறார். பாலஸ்தீன மக்களை பொறுத்தவரையில தங்களை சுதந்திரம் பெற்றுக்கொள்வதற்காக அவர்கள் எவ்வளவு தூரமும் செல்வார்கள் என்பதுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவரின் உரையின் சுருக்கமாக இருக்கக்கூடிய நிலையில காசா பகுதியை நிர்வகிப்பதற்கு சுயாதீனமான பாலஸ்தீன மக்களையே கொண்ட ஒரு குழுவை உடனடியாக நியமியுங்கள் என்கிற கோரிக்கை விடுத்திருக்கிறார். அப்படி அவர்கள் நியமிக்கப்பட்டு பாலஸ்தீன மக்களிடத்தில் பாலஸ்தீனத்தின் அதிகாரம் கொடுக்கப்படுமாக இருந்தால் அவர்களிடத்தில் எங்களுடைய ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு நாங்கள் மௌனிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் இன்றைக்கும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார் டாக்டர் ஹலீல் அல் ஹையா என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாத தாக்குதல் தான் ஆஸ்திரேலியாவினுடைய சிட்னியில நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல். சிட்னியில நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதல்களில் இதுவரைக்கும் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு போலீஸ் அதிகாரிகள் உட்பட பத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது ஆஸ்திரேலியாவினுடைய லோக்கல் மீடியாக்கள். இவ்வளவு பெரிய பயங்கரவாத தாக்குதல்கள் இன்றைய தினம் சிட்னியில நடத்தப்பட்டிருக்கிறது. கண்டனத்திற்குரியது, ஏற்றுக்கொள்ள முடியாதது. எக்காரணம் கொண்டும் இந்த தாக்குதல்களை யாரும் அங்கீகரிக்கவோ ஆதரிக்கவோ முடியாது. ஏன்னா எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த இனத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அநியாயமாக யாரையும் கொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில தான் ஷபாத் அமைப்பு நடத்திய அவர்களுடைய யூத வழிபாட்டு பிரார்த்தனை நிகழ்வுல இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வுல தான் நான்கு பேர் கொண்ட பயங்கரவாத குழு ஒன்று தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அதிலே மூன்று பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை சிட்னியினுடைய லோக்கல் மீடியாக்கள் சொல்லுகிற அதே நேரம் ஒருவன் படுகாயம் அடைந்து அதி தீவிர சிகிச்சை பிரிவில் போலீஸ் கண்காணிப்பில் மருத்துவம் பெற்று வருகிறான் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது.
இந்த நிகழ்வு சர்வதேச இஸ்லாமிய அமைப்புகளால் கண்டிக்கப்பட்டிருக்கிறது. அமைதியை விரும்பக்கூடிய அத்தனை மக்களும் இதனை கண்டிக்கிறார்கள் என்கிற நிலையில ஆஸ்திரேலியாவினுடைய நேஷனல் இமாம் கவுன்சில் உடனடியாக இதற்கு தன்னுடைய எதிர்ப்பையும் கண்டனத்தையும் வெளியிட்டிருக்கிறது. நியூ சவுத் வேல்ஸ் இமாம் கவுன்சில் உடனடியாக தன்னுடைய எதிர்ப்பையும் கண்டனத்தையும் வெளியிட்டிருக்கிறது. ஆஸ்திரேலியன் முஸ்லிம் சொசைட்டி உடனடியாக இதற்குரிய கண்டனங்களையும் எதிர்ப்பையும் வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் சிட்னியினுடைய பேண்டி பகுதிகளில் நடைபெற்ற இந்த துப்பாக்கிச் சூடு கொடூரமானது, ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று தன்னுடைய கண்டன அறிக்கையில் இந்த மூன்று இஸ்லாமிய அமைப்புகளும் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலிய சமூகத்துக்கு மத்தியில் வன்முறைகளுக்கும் குற்றங்களுக்கும் இடமளிக்க முடியாது, இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும், இவர்களுக்கு பின்னால் இருப்பவர்கள் யார் என்பதெல்லாம் கண்டறியப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இந்த மூன்று முக்கியமான ஆஸ்திரேலிய அமைப்புகளும் வெளியிட்டிருக்க அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. சபாத் அமைப்பை பொறுத்தவரையில் யூதர்களுடைய ஒரு முக்கியமான அமைப்பு, சர்வதேச அளவில் அவர்கள் மதத்தலங்களை நிறுவக்கூடிய ஒரு அமைப்பாக வைத்திருக்கிறார்கள். யூத மதத்தை சேர்ந்தவர்கள் நடத்திய இந்த வழிபாட்டு நிகழ்வுல நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாதது, வன்முறையை தூண்டக்கூடியது, தீவிரவாத செயல்பாடு என்பதில் எல்முனை அளவுக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே இப்படிப்பட்ட பயங்கரவாதிகள் உடனடியாக தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்கள். ஏன்னா வன்முறையை நம்ம ஒரு காலம் கையில் எடுக்கவும் கூடாது, ஆதரிக்கவும் கூடாது. ஒரு மனிதனை வாழ வைத்தவன் முழு மனித சமூகத்தையும் வாழ வைத்தவன் ஆவான் என்கிறது திருமறை QURAN. எனவே QURAN உடைய வழிகாட்டுதல்களைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். அதனைத்தான் நாம் மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரமும் செய்ய வேண்டும். ஒரு மனிதன் கஷ்டத்தில் இருக்கிறானா ஓடி சென்று உதவுங்கள், துன்பப்படுகிறானா அவனை காப்பாற்ற முனையுங்கள். மற்றபடி அவனுக்கு எதிராக வன்முறையை தூண்டுகிற காரியத்தை யார் செய்தாலும், எந்த மதத்தின் பேரில் செய்தாலும், எந்த கொள்கை கோட்பாட்டின் பேரில் செய்தாலும் அது பயங்கரவாதம், தீவிரவாதம், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாம் உளப்பூர்வமாக எப்போதும் ஏற்றுக்கொண்டு வழி நடக்க வேண்டும் என்கிற செய்திகளோடு நேற்றைய தினம் நம்முடைய வீடியோவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இரண்டாம் கட்ட தளபதி ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் அரசாங்கமும் அறிவித்திருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அதை பற்றி எந்த கருத்துக்களையும் இதுவரை சொல்லவில்லை என்று சொல்லியிருந்தோம். இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தங்களுடைய இரண்டாம் கட்ட தளபதிகளில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதை ஒப்புக்கொண்டு அறிவித்திருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மூத்த இராணுவ பிரமுகராக இவர் செயல்பட்டிருந்தார். இவர்தான் கமாண்டராகவும் செயல்பட்டிருக்கிறார். குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுத களஞ்சியத்திற்கு பொறுப்பாளர்களில் இவரும் முக்கியமான ஒருவர். அக்டோபர் ஏழுக்கு முன்பதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பல செயல்பாடுகளை முன்னின்று வழிநடத்தியவரும் இவர்தான் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்களில் இவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் பாலஸ்தீனத்துக்கு உள்ள காசாவுக்குள்ள தேவையான உணவுகளோ மருந்துகளோ ரஃபா பார்டர் வழியாக செல்லாமல் இருக்கிறது. ரஃபா பார்டர் முழுமையாக திறக்கப்படாத ஒரு சூழல் இருக்கிறது. சர்வதேசம் இதற்கு தலையிட வேண்டும், ரஃபா பார்டர் திறக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து முன்வைத்து வருகிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை பார்க்க முடியும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இலங்கையினுடைய நாலா பக்கங்களிலும் வெள்ளத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அவர்களுக்கு தேவையான உதவி ஒத்தாசைகள், அவர்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்குகிற பணியில நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால தான் இந்த காசா பற்றிய வீடியோக்களை முடிஞ்ச வரைக்கும் தருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமான செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு
நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வீட்டுக்கு தேவையான சட்டி பானை அந்த அந்த செட் ஒன்று கொடுக்குறோம். ப்ரஷ்ஷு, அதே மாதிரி வைப்பர், இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஃபுல் பேக் தான் அறுநூறு ஃபேமிலிக்கு இங்கே கொடுக்கப்படுது. நாங்கள் இதெல்லாம் செய்யறதுக்கான ஒரே காரணம் என்னன்னு கேட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இஸ்லாமுங்கிறதே பிறர் நலம் நாடுவது தான், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு பேர் தான் ISLAM. அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
எங்களுக்கு நல்ல மாதிரி சாப்பாடு எல்லாம் கொடுத்து எங்களோட அனாதையான ஆட்களுக்கு எல்லாம் உதவி செஞ்சு இப்போ பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்தாங்க. எல்லாம் மேலும் மேலும் ரஹமத்தாக்கி பரக்கத்தாக்கி மேலும் இதே மாதிரி வெள்ளை பிறகு வராமல் யார் பேர் மக்களும் பாதுகாக்கிறது எல்லாம் உதவி செஞ்சு கிருபை செஞ்சு.
ஒரு குடும்பத்திற்கு தேவையான மொத்தமான ஒரு உலருணவு பொதி. இதில் அரிசி, பால்மாவு, பெண்களுக்கு தேவையான விசேட விடயங்கள் என பெருவாரியான விடயங்கள் இந்த ஒரு பக்கிலே இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் வீடுகளுக்கு சென்று வீடுகளை சுத்தம் செய்வதற்கான ஹெவி பிரஷ், வைப்பர் ஆகியவை இங்கே இருக்கின்றன. அதே போன்று அதோ நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் அவர்கள் சமைத்து உண்பதற்கான சட்டி செட்டொன்று முழுமையாக, அதாவது சமையலறை உபகரணங்கள் என்று மிகப்பெரிய பற்றாக்குறையாக இருக்கின்றது, அங்கே அதுவும் இருக்கின்றது. இப்படி அனைத்தையும் ஏற்பாடு செய்து இந்த மக்களை சந்தோஷமாக இன்றைய நாளிலே அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகள்.
කෙනෙකු බඩගින්නේ සාගින්නේ කුසගින්නේ ඉන්න අවස්ථාවක ඔහුට පිහිටවීම තමයි උතුම් වූ ක්‍රියාවක් කියලා නබිතුමාණන් සඳහන් කරලා තියෙනවා. ඒ නිසා අපිට පුළුවන් විදියට බොහෝ දුරට දැන් අද හෙට මිනිස්සු ඒගොල්ලන්ගේ ගෙවල් ඔක්කොම හොදලා එතන ගෙවල් වලට යලි පදිංචි වීමට බලාපොරොත්තු වෙමින් ඉන්න මේ අවස්ථාවේදී අපිට පුළුවන් ආකාරයට ගෙදරට ගිහිල්ලා උයලා පිහලා කන්න පුළුවන් තත්වයකට කුස්සියට අවශ්‍ය කරන කිචන් ඇක්සසරීස්, ඒ වගේම අත්‍යවශ්‍ය භාණ්ඩ වටිනා එක ආහාර මල්ලක්, පෝෂණ මල්ලක් අපි ලබා දීම තමයි මෙතන සිද්ධ වෙන්නේ.
மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பெரியவன். ரெண்டு ரக்கா தொழுந்து துவா கேட்ட யா அல்லாஹ், என்னைய நோண்டி ஆக்காதே நான் இந்த ஒரு விஷயம் பாரமாக எடுத்தேன்டா, இது கடைசி மட்டும் என்னை செய்ய தாண்டி நான் துவா கேட்டு இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கு மட்டும் இன்னும் இன்ஷா அல்லாஹ் செஞ்சு கொண்டிருக்கிறேன். அடுத்தது வந்து புஸ்தம் கொடுக்குற விஷயமும் இருக்கு.
கொடுக்க போறோம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த மிச்சம் வேலை இருக்கு அவங்களோட ஏழு மட்டும் இன்ஷா அல்லாஹ் செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், இவர் வச்சிருக்க டீம் கொழும்புல யார்ட்டையுமே இந்த டீம் இல்ல. நேத்து இங்க இருந்து கெலியோயோ போய் ஃபுல்லா சமைச்சு எல்லா ஒர்க்கும் இவங்க தான் பண்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இவருக்கும் இங்க ஃபேஸ் காட்டாத நிறைய சகோதரர்கள் இருக்காங்க. அத்தனை பேரும் இங்க ஒர்க் பண்றாங்க. சிங்கள, முஸ்லீம், ஹிந்து, கிறிஸ்டியானி எல்லா சகோதரர்களும் இருக்காங்க.
මේ ගම් වතුර ආපු ගමන් ඉස්සෙල්ලාම ඉදිරිපත් වුණ මේ ෂෝට් නිවුස් කණ්ඩායමට අපි බොහොම ස්තුතිවන්ත වෙනවා. නස්ලි මෞලවිතුමාට ස්තුතිවන්ත වෙනවා. ඒ වගේ අනස් මන්ත්‍රීතුමාටත් අපි බොහොම ස්තුතිවන්ත වෙනවා. මොකද අපේ දුක දැකලා ඒගොල්ලන් වතුරේ බෑලා මේ සම්බන්ධව කටයුතු කරලා ඊට පස්සේ අපිට අවශ්‍ය උපකරණ, කෑම බීම් සියලුම දේ මේවා සලසා දුන්නට ගොඩාක් ස්තුතිවන්ත වෙනවා. ජසාකල්ලාහු ඛෛර්.
අද පවුල් හයසිය පනහක් හත්සියයකට ආ සානාධාර මලු ඒගොල්ලන්ට එදා වේල උයාගෙන කන්න පුළුවන් විදියට සානාධාර මලු ලබා දුන්නා. මේකට අපේ S I P L කණ්ඩායම සහභාගී වුණා. ඒකට අපිට සෑහෙන පිරිසක්, ඒ කියන්නේ සමහර අය නම් කියන්න කැමති නෑ මේ දානය දෙන්න, ආ මේ දුප්පත් අයට උදව් කරන්න. ඒගොල්ලෝ අපේ පිටිපස්සේ ඉඳගෙන අපිව ශක්තිමත් කරලා මේ අනස් මන්ත්‍රීතුමා ප්‍රමුඛ මේ කණ්ඩායම ශක්තිමත් කරලා මේ දවස් පහළොව විස්ස අපිට සෑහෙන සේවයක් කරන්න ඔවුන් ශක්තිය ලබා දුන්නා. ඒ වගේම අපි ඉදිරියටත් මේ ජනතාව වෙනුවෙන් අපිට පුළුවන් උපරිමයෙන් අපි සේවය කරන්න මේ කණ්ඩායම සූදානම් වෙලා ඉන්නවා.
கேஸ் அடுப்புகள் தேவையாக இருக்கிறது. தூங்குவதற்கான பாய், தலையணை, மெட்ரஸ் போன்றவைகள் தேவையாக இருக்கிறது. மொஸ்கிட்டோ நெட்டுகள் தேவையாக இருக்கிறது. இதை தாண்டி பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கான தேவைகளும் இருக்கிறது. ஒரு கேஸ் அடுப்பு ரெண்டாயிரத்தி எண்ணூறு தொடக்கம் மூவாயிரம் வரைக்கும் விலை போய் கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு கேஸ் அடுப்பையாவது வாங்கித்தாங்க. எதை உங்களால் செய்ய முடியுமோ அதை இந்த நேரத்தில் இந்த மக்களுக்காக செய்வதனூடாக நாளை மறுமையில் அளப்பரிய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அத்தீனும் நசீகா என்றார்கள் நபிகள் நாயகம். ISLAM என்பதே பிறர் நலம் நாடுவதுதான். உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கவுண்ட் இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்க முடியும். சில நாடுகளிலிருந்து அதற்கு பணம் வைப்பு செய்ய முடியாது என்கிற போது முன்னால் தெரிகிற நம்முடைய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளும் போது அதற்கான வழிகாட்டுதல்களை நாம் காட்ட தயாராக இருக்கிறோம். ஏழைகளுக்காக உழைப்போம். அவர்களுடைய அளப்பெரும் பிரார்த்தனைகளில் நாளை சொர்க்கத்தில் நுழைவோம்.